புத்துணர்ச்சி முகாம் நடத்துவாங்க. அந்த மாதிரியான முகாமாக தான் இதை பார்க்குறேன். உண்மையிலேயே பயனுள்ளது. ஏன்னா இங்கேன்னு இல்லை, நான் யாரையும் ஒப்பில்லை, பொதுவாக அந்த இடதுசாரி இயக்கங்கள் நடத்துகின்ற கலையிரவுகள்லாம் ரொம்ப ரொம்ப பழைய பாடல், இன்னும் பாவாடை சட்டை கிழிஞ்சு போச்சு, எத்தனை நாள் அது பாடிட்டு இருப்பாங்கன்னு தெரியல. அந்த மாதிரியான பாடல்கள் உண்மையிலேயே கரண்ட் இஷ்யூவை வச்சு பாட்டு எழுதுறது கோவன் மாக்கா இக்கா நல்லா பண்ணுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்மகிட்ட கவிஞர்கள்லாம் இருந்து கூட அவங்களுக்கெல்லாம் பயிற்சி தந்து இது மாதிரி பண்ணலாமேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது முன்னேறி இருக்குது. தன்னை புதுப்பித்து கொள்ளாத எதனையும் காலம் திரும்பி பார்ப்பதில்லை என்று தீர்மானித்திருக்கிறது. அவங்கவுங்க புதுப்பிச்சுக்கணும். மரங்கள் கூட ஆண்டுக்கு ஒரு முறை தன் பழைய சருகுகளையெல்லாம் உதிர்த்து விட்டு புதிய துளிர்களை சூடிக்கொள்கிறது. நம்ம நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு இந்த பிளவுவாதம் அந்த மாதிரியெல்லாம் நிறையா இருக்குது. நமக்கு தினமும் நம்ம என்ன எழுதணும் என்ன பேசணுங்கிறத நம்ம ஆள்வோர்களே நமக்கான ஆயுதங்களை அவர்கள் தான் கொடுப்பாங்கங்கிற மாதிரி தினம் தினம் எழும்போதெல்லாம் புதிய புதிய விஷயங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். புதுமையாக இது மாதிரி இசைக்கலைஞர்களுக்கு முழுமையாக பயிற்சி பெற்றிருக்கு. ஆனால் எங்களை போல பாடலாசிரியர்களுக்கு பாடல் எப்படி எழுதணும், நீங்கள் சொல்கிறீங்களா சுதி தாளம், எங்களுக்கு நாங்கள் வந்து மீட்டர் சந்தம் ஓசை அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி அமையணும்? அரிசி விருத்தம்னா கடைசி சீரு தேமாவை அமைஞ்சால் ரொம்ப சுவையாக இருக்கும். ஏன்னா நாங்களாம் மரபு பாடல் செய்யுள் வெண்பாக்கெல்லாம் எழுதக்கூடியவங்க தான். நீங்கள் மீட்ரு கீட்ரு இந்த இதெல்லாம் வச்சு மற்ற முகாம்களில் இப்போயும் சொல்கிறேன், யாரையும் ஒப்பில்லை, நான் சிறப்பான முகாம். இப்போ தேர்தலுக்கான பிரச்சார பாடலாக எழுத போனோம். ஹார்மோனியப்பட்டி இசையமைப்பாளர் வச்சுக்குவார், எங்களை உட்கார வச்சுக்குவார். அவர் சொல்ல சொல்ல வரி எழுதுவோம், இல்லை இல்லை இந்த இடத்துல இடிக்குதும்பாரு, அப்பயே மாற்றி மாற்றி கொடுப்போம். அந்த மாதிரி எங்களை கவிஞர்களுக்கான பயிற்சி முகாம் இன்னொன்று நடத்தணும் நீங்கள். நன்றி, வணக்கம்.